சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலுக்கான மக்கள் இயக்கம் கபே அமைப்பின் ஏற்பாட்டில் நேற்று புதன்கிழமை 10 மத்தி ஏறாவூர் ஐயங்கேணி ஹிஸ்புல்லா வித்தியாலயத்திற்கு வைட் போர்டு ஒன்று வழங்கி வைக்கப்பட்டது. வித்தியாலய அதிபர் MGA Nassar தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கபே அமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட இணைப்பாளர் தேசமானி அல்ஹாஜ் ALM Meera சாகிபுவின் கரங்களினால் பாடசாலை அதிபரிடம் கையளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
பாடசாலைக்கு தேவையான உதவிகளை அவர் செய்வார். அப்படியான நன்கொடையாளர்களும் ஹாஜியாரிடத்திலே நண்பர்களாக இருக்கிறார்கள். அப்படி ஒரு பெரிய ஒரு புத்துல தான் கை வச்சிருக்கிறார். சரியா? தோண்ட தோண்ட இனி தங்கம் தான் வரும். தோண்டுவோம், தோண்டி எடுப்போம். ஹாஜியாட்டிருந்து என்னென்ன உதவி எங்களுக்கு பாடசாலைக்கு பெறணுமோ அதை நாங்கள் செய்வோம். அது மாத்திரமல்லாமல் நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக இந்த பாடசாலையை பொறுப்படுத்தி பல நண்பர்களிடம் கேட்டு பல உதவிகளை இந்த பாடசாலைக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன். நீங்கள் அந்த எங்களுக்கு நன்கொடை தந்தவர்களுக்கெல்லாம் பிரார்த்தனை துவா செய்கிறதும், எங்களுக்குரிய கபருக்குரியது நீங்கள் தாரது அது மாத்திரம்தான். நீங்கள் ஒழுங்காக படிக்கிறது, பாடசாலைக்கு வாரது, ஒழுக்கத்தை. இரண்டு பெண் பிள்ளைகள், அதுக்கு பிறகு ஒரு ஆண் பிள்ளை. கட்டவில்லை. ஆனால் எனது பிள்ளைகளுக்கு கொடுத்தது கல்வியையும் ஒழுக்கத்தையும் தான். இருங்க. அன்புள்ள மாணவர்கள், யாராக கதைக்கிற? இன்று எங்களது மீரா சாஹிப் ஹாஜியார் அவர்கள் மூன்று நிகழ்வுகளை காத்தான்குடியிலே நடத்திவிட்டு நான்காவது நிகழ்வாக எங்களது பாடசாலைக்கு வந்திருக்கிறார். மீரா சாஹிப் ஹாஜியார் அவர்கள் குறுகிய கால நட்பாக இருந்தாலும் நானும் அவரும் மிக நெருங்கிய பழக்கமுடையவர்கள், நண்பர்கள். மீரா சாஹிப் ஹாஜியாரை பற்றி ஒரு சில வரிகளை நான் சொல்லிக்கொள்ள வேண்டும். எலெக்ஷன் நடக்குது தானே, தேர்தல். அந்த தேர்தல் நடக்கும்போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் தேர்தல் சரியாக நடைபெறுகிறதா அல்லது குழப்பமா, ஜனநாயக முறைப்படி வாக்களிப்பு நடைபெறுகிறதா என்பதை கண்காணிக்கிற அமைப்பில், கஃபே அமைப்புன்னு சொல்கிறது, அந்த அமைப்பினுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திற்கான தலைமை அதிகாரி அப்போ தேர்தல் வந்தால் மீரா சாஹிப் ஹாஜியாரோட பேசுகிறதுக்கே டைம் இருக்காது. என்னென்னா மட்டக்களப்பு மாவட்டம் பூரா ஓடிக்கொண்டே இருப்பார், மின்னல் வேகத்தில் போய் கொண்டே இருப்பார். நான் எந்த டைமில் ஃபோன் எடுத்தாலும் எனக்கு ஆன்சர் பண்ணுவார். எனக்கும் அவருக்கும் இடையில உள்ள தொடர்பு இருக்கும், நெருக்கமான உறவு. இன்னைக்கு பாருங்க, காத்தான்குடியிலே மூன்று பாடசாலைகளுக்கு இதே ஒயிட் போர்டு பெறுமதியான, ரைட்டு, பேரில் இந்த ஒயிட் போர்டு எங்களுக்கு கிடைச்சிருக்குது. இப்படி ஒரு ஒயிட் போர்டு எங்களை பாடசாலையில் இல்லை. எங்கள்கிட்ட இருக்கிற ஒயிட் போர்டெல்லாம் சின்ன சிறிய சிறிய பலகைகள் தான். ஆனால் இது 10 அடி நீளமான மிக எங்கள் பாடசாலைக்கு கிடைத்திருக்கிற பெரிய ஒயிட் போர்டு கையெடு வகையில். அதனால் எங்களுடைய பாடசாலையில் 4ஆம் ஆண்டு 5ஆம் ஆண்டு ஸ்காலர்ஷிப் பண்ணுகிற பிள்ளைகளுக்கு நீளமான கட்டுரைகளை பந்திகளை எழுதி படிக்கிறதுக்கு எங்கள் ஹாஜியார் மூலமாக கிடைக்கப்பெற்ற ஒரு வாய்ப்பு இது. அதுக்காக ஹாஜியாருக்கு நம்ம என்ன சொல்லணும்? சத்தமாக சொல்லுங்க. ரைட். அப்படி ஒரு பிரார்த்தனை வந்து ஒரு துவா ஒன்று செஞ்சு கொள்ளணும். ஏன்னா எங்களோட பாடசாலைக்கு கிடைத்த பெரிய ஒரு ஒயிட் போர்டு தந்திருக்கிறாங்க. இதை நாங்கள் பிரயோசனமாக பயன்படுத்தணும். எங்களுக்கு தேவையான நேரம் டீச்சர் மாதிரி யாராவது எங்களை வகுப்பு வேணும்னு கேட்டால், படிப்பிக்கிறதுக்கு இது வேணும், கட்டுரை படிப்பிக்கிற காலம்னு கேட்டால் நான் தருவேன். அதை வைத்து மட்டுமல்ல, ஹாஜியார் ஏற்கனவே என்று சொல்லிக்கிறாரு, உங்களோட பாடசாலைக்கு நான் வந்து காரணம் என்றால் உண்மையாகவே ஹாஜியார் ஒரு கோடீஸ்வரர், அது உங்களுக்கு தெரியாது.